ஹாய் உறவுகளே, எல்லாருக்கும் முதல்ல happy morning and good morning அதை சொல்லிடுறேன். இன்றைக்கி காலையில் சூப்பராக இருக்குது. எங்கள் சென்னையில் வந்து இன்றைக்கி மேகமூட்டத்தோடு தான் இருக்குது. ஆகஸ்ட்டு டுவெண்ட்டி செவன் ஓகேவா, டேட்டை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸோ சூப்பராக இருக்குது காலையில். இந்த காலை பொழுதில் உங்கள் கூட இந்த பதிவை நான் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மறக்காமல் நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் ஷார்ட்ஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. இன்னமும் கலாய்க்கிறியா காலையிலேயே வந்துன்னு கேட்காதீங்க. சரி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். ஒரு இந்த டிப்ஸ்லாம் நான் ரொம்ப நாளாக ஃபாலோ தாங்க பண்ணுறேன், இது ஒன்றும் புதுசு இல்லை, இப்போ புதுசாக சொல்லுங்கனாலும் நான் அதையும் எடுத்துன்னு சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதையும் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரியா? எல்லாமே கலந்தான் இருக்கும் நம்மளுடைய ஐடியில். ஸோ தனி ப்ராங்கோ இல்லாட்டி குக்கிங்கோ அப்புறம் வந்து ஷார்ட்ஸு வீடியோ அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே கலந்தான் நம்ம ஐடியில் இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஓகே போகலாமா? ம் என்ன அப்படின்னா, வயிறு புண்ணாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தேங்காய் பால் காலைல குடிங்கன்னு சொல்கிறாங்க. அது எல்லாருக்குமே செட் ஆகுமா தெரியாது. ஒரு சிலருக்கு கண்டிப்பாக செட் ஆகும். ஏன் எல்லாருக்கும் செட் ஆகாதுன்னா, ஒரு சிலருக்கு வந்து தேங்காய் பால் வந்து சில பேருக்கு வந்து ஜீரணமாகாமல் எடுத்துக்கிட்டு வருதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு செட் ஆகுதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு அதை ட்ரை பண்ணுங்கள். அதுவே ஒரு டிப்பாக நான் சொல்கிறேன். தேங்காய் பால் குடிங்கன்றதை தாண்டி உங்களுக்கு செட் ஆனால் அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நாள் குடிச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ரிசல்ட் தெரியும். காலையில் குடிச்சிங்கன்னா நாளைக்கு காலையிலக்குள்ளே கண்டிப்பாக தெரியும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு செட் ஆகலைன்னா அதை திருப்பி ட்ரையே பண்ணாதீங்க, அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு போகலாம். நெக்ஸ்ட்டுன்னா மணத்தக்காளி கீரை வித்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைக்கிறது. கூட்டுனா பச்சை மிளகா போடாமல் மிளகா பொடி எதுவும் சேர்க்காம, ரொம்ப இந்த ஈ கொசு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது, அதை அப்புறம் கவனிச்சிக்கலாம். அதுவும் பெரிய இயற்கையாக கடிச்சிட போகுது. என்னென்னா மணத்தக்காளி பார்த்தீங்கன்னா நீங்கள் பாசிப்பருப்பு போட்டு மைல்டாக ஒரு எண்ணெய் கடுகு, ஒரே ஒரு சின்ன காஞ்ச மிளகா தாளித்து பூண்டு தட்டி போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அது வந்து என்னென்னா நமக்கு காரம் சேர்ந்தால் கூட சிலருக்கு வந்து பிரச்சனை இருக்கும் வயிற்றுல. அந்த மாதிரி வயிறு வலி வயிறு புண்ணு இருக்கிறவங்க நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். காரத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஸ்பெஷலி இந்த கீரையை சாப்பிடும்போது காரம் சேர்த்துக்காமல் இருக்கிறதும் நல்லது. அதை தாண்டி மெயினாகவே நீங்கள் ஜென்ரலாகவே காரத்தை அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கி இருக்கிற சாப்பாட்டோடைய நம்மளுடைய பழக்க வழக்கத்தில் காரம் வந்து ஹோட்டலெல்லாம் அடித்து நவுத்துறாங்க. இன்றைக்கி வந்து எல்லாருமே ஸ்பைசியான ஃபுட்டு தேடி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் ரொம்ப காரத்தை எடுத்துக்காதீங்க, அது நம்ம வயிற்றுக்கு நல்லதே கிடையாது. இன்றைக்கி இல்லைனாலும் ஆஃப்டர் டென் இயர்ஸ்க்கு அப்புறமா நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது அன்னைக்கு என்ன சொல்கிறது, கண்ணு கெட்டினதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் எடுத்துக்காதீங்க. அது ஒன்று, அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் ஏன் குறிப்பாக இப்போ வயிறு சம்மந்தப்பட்டே சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி இருக்க பிரச்சனை டெய்லி டெய்லி ஒரு ஒரு பிரச்சனைக்கு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதெல்லாம் சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து <clears throat> முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம வீட்டிலையே அரைச்சி யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பாருங்கள். அப்படி இல்லைனாலும் அரைச்சி சேல் பண்ணுறாங்க இல்லையா, ஹோம்மேட் மாதிரி இருக்கிற மிளகா பொடியை யூஸ் பண்ணுங்கள். சிகப்பு மிளகா பொடி வந்து அதிகமான ஒரு ஒரு வயிற்று எரிச்சல், வயிற்று வலி எல்லாம் கலப்போம். ஸோ மோஸ்ட்லி சிகப்பு பொடியை வந்து அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி அரைச்சா கூட கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப காரம் சேர்த்துக்காதீங்க. காரம் நல்லது அல்ல, அது ஒன்று. ஒருவேளை உங்களுக்கு காரம் தான் பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா இதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிச்சதே காரம்னா அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. யாருக்கெல்லாம் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கோ அவங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் வந்து டாக்டருக்கு முடிச்சுட்டு தான் சொல்லணுமான்னு கேட்டால் அப்படிலாம் கிடையாது. நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து அஞ்சரை பெட்டிக்குள்ளே வந்து பாட்டி வைத்தியம் நம்ம வச்சுருப்போம். இப்போது ஜீரணமாகலையா கொஞ்சம் சோம்பு போட்டு மெல்லலாம் சொல்லுவாங்க. கொஞ்சம் வாமிட் வர மாதிரி இருக்குது, கொஞ்சம் மயக்கம் வர மாதிரி இருக்குது என்ன சொல்லுவாங்க, லெமன் போட்டு உப்பு போட்டு குடிக்க சொல்லுவாங்க. கொஞ்சம் வந்து டயாரியா மாதிரி லூஸ் மோஷன் மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கிறவங்க ஒரு நாலு வாட்டிக்கு மேலே போயிட்டாங்கன்னா உப்பு உப்பு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் சர்க்கரை போட்டு கலந்துட்டு அந்த உப்போட டேஸ்ட் நம்ம நாக்குக்கு படணும், சர்க்கரையோட டேஸ்ட்டும் தெரியணும். அதை குடித்தோம்னா நமக்கு வந்து அந்த இப்போது ஓரல் பவுடர்லாம் வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம இதுவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். இது கொஞ்சம் நல்ல ஒரு ரிசல்ட். இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். இதை சொல்கிறதுக்கு வந்து நம்ம வந்து பெரிய டாக்டராக இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. நான் வந்து சொல்கிறது எப்படின்னா ரொம்ப சிம்பிளானது தான் நான் சொல்கிறேன். ஸோ இதில் எதுவுமே நம்ம சைடு எஃபெக்ட் வர்றதோ இல்லை கெமிக்கலோ நான் சொல்லவே இல்லை. லெமனாக இருக்கட்டும், உப்பு சால்ட்டாக இருக்கட்டும், நம்ம வீட்டில் எப்பயுமே பயன்படுத்துகிறது தான். ஒரு சிலருக்கு லெமன் செட் ஆக எப் நூ அந்த பாருங்க அஞ்சு விரல் ஒரு மாதிரி இல்லை. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று செட் ஆகும், ஒன்று செட் ஆகாது. அதை அவங்க வந்து நமக்கு இது சேரும் சேராதுன்னு ஆக்சுவலாக அவங்களுக்கே தெரியும். அப்போ அதை அவங்க மாற்றிக்கணுமே தவிர நான் சொல்லிட்டேன் நீங்கள் சொல்கிறீங்கன்றதை அப்படியே ஃபாலோ பண்ணிடக்கூடாது. அது தப்பு இல்லையா? அப்புறமா இவங்க தான் சொன்னாங்க அவங்க தான் சொன்னாங்கன்னு சொல்கிறது தப்பு. நான் எல்லாருக்கும் பொதுவான ஒரு இதுவும் நான் சொல்லலை, நான் இருக்கிறத சொல்கிறேன். முடிஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்மளுடைய சின்ன வயசில் பாட்டி என்ன சொல்லி கொடுத்தாங்களோ நம்ம வீட்டில் சிம்பிளாக இப்போ எங்கள் அம்மா எல்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எனக்கு இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் கொ அக்கா பசங்கள்லேருந்து எல்லா குழந்தைங்களுக்குமே வயிறு சரியில்லைன்னா ஓம வாட்டர் கொடுப்பாங்க. அது பாரம் என்னது காலங்காலமாக எல்லாம் கொடுக்கறதானுங்களே நீங்கள் சொல்லலாம். அந்த ஓம வாட்டரை கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க குழந்தைக்கு கொடுத்தா கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அப்போல்லாம் அப்படி தானே கொடுத்தாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று செட் ஆகும், ஒன்று செட் ஆகாது. நீங்கள் உங்களுடைய ஹெல்த்தை வந்து முதல்ல எனக்கு இது சேரும் இது சேராதுன்றதை முதல்ல நீங்கள் அதை கத் அதை வந்து புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். எதை ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ முதல்ல உங்கள் உடம்ப நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு உப்பு சேர்த்தா சேரும், இல்லை உப்பு சேர்க்கக்கூடாது, இல்லை காரம் சேர்க்கலாம், இல்லை காரம் சேர்க்கக்கூடாது, தக்காளி சேர்த்தா ஒன்றும் ஆகாது, வெங்காயம் சேர்த்தா ஒன்று, அந்த மாதிரின்றத உங்களுக்கானதை நீங்கள் முதல்ல அனலைஸ் பண்ணிட்டீங்கனாலே அடுத்தவங்க சொல்ல டிப்பில் உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு ஈஸியாக தெரிஞ்சிடும். இப்போ வந்து நான் மட்டும் இல்லை, இந்த மாதிரி youtube ல நிறைய பேர் நிறைய போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் டிப்புலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எது நம நமக்கு செட் ஆகுமோ அதை மட்டும் தான் நம்ம எடுத்துக்க முடியும். சொல்லிட்டாங்களேன்றதுக்காகலாம் எடுத்துக்க முடியாது இல்லையா?
ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு டிப் வந்து வயிறு புண்ணு, வயிற்று வலி, வயிறு கொஞ்சம் எரிச்சல், கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கிறவங்க தேங்காய் பால் காலையில் குடிச்சு ட்ரை பண்ணுங்கள். எம்டி ஸ்டமக்கில் ப்ரஷ் பண்ணிவிட்டு குடிச்சு பாருங்கள். ஒருவேளை உ ஒரு நாள் குடிக்கிறப்பே உங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னா தாராளமாக அதை நீங்கள் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா தேங்காய் பால் நமக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் கொடுக்க பண்ணாது, தாராளமாக குடிக்கலாம். ஆனால் இப்போ அதுலேயுமே கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்றது எனக்கு தெரியல, நீங்கள் செக் பண்ணி சாப்பிடுங்க. மெயினாக அப்புறம் மணத்தக்காளி கீரை பாசிப்பருப்போடு சேர்த்து சாப்பிடுங்க. காரம் அவாய்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு மூணாவது பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு வேளை டயாரியா, லூஸ் மோஷன் ஆகுதுன்னா நீங்கள் டக்குன்னு மாத்திரை போய் வாங்கி போடுறதுக்கு பதிலாக முதல் வீட்டில் இருக்கிற லெமனில் ஒரு எலுமிச்சைப்பழம் பாதி கட் பண்ணிக்கிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி, உப்பு, சர்க்கரை போட்டு அந்த புழிஞ்சு ஒரு ரெண்டு கிளாஸ் வர மாதிரி வச்சுட்டு குடிங்க. சுடு தண்ணி மாதிரி வச்சு ஆற வச்சு கலந்துக்கிட்டாலும் ஓகே, இல்லை டேரெக்டாக. ஏன்னா அந்த டைமில் உங்கள் சுச்சுவேஷன் கூட ஆள் இருக்காங்களோ இல்லையோ, பண்ணி கொடுப்பாங்களோ மாட்டாங்களோ தெரியாது இல்லையா. நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து தான் யோசித்து பேசணும். ஒரு சும்மா வந்து இல்லை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லலாம் முடியாது இல்லையா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காரத்தை அவாய்ட் பண்ணுங்கள். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்பயும் சொல்கிறேன், காரத்தை அவாய்ட் பண்ணாலே நம்ம வயிற்றுக்கு கொஞ்சம் நல்லதாகவே இருக்கும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் வந்து ஹோட்டல் சாப்பாடு, இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்குறப்போ அஜினோமோட்டோ சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க, அது நல்லதே கிடையாது. அதனாலே நிறைய பேருக்கு வயிற்று வலி பிரச்சனை வரும். ஸோ அதனால் அதுவும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரையும் நீங்கள் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்றதே நல்லது. அதையும் தாண்டி என்றைக்காச்சும் சாப்பிட்றது தப்பில்லை. நானும் கூட வெளில சாப்பிடுவேன், அதுக்காக நான் வீடியோ போடுறதுனால நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லலை. ஆனால் நான் ரெகுலராக சாப்பிட மாட்டேன், எப்பயாச்சும் சாப்பிடுவேன் தான். பட் ஆனால் நான் சொல்லியே சொல்லிவிடுவேன், எனக்கு அஜினோமோட்டோ சேர்க்காதீங்க, சில்லி பவுடர் ரொம்ப போடாதீங்கன்னு சொல்லி தான் நான் வாங்கிக்குவேன். அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன அவங்க பண்ணுற சமையல் அவங்க உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுல கூட நீங்கள் சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, நான் அதே ரிப்பீட் பண்ணுற மாதிரி கூட தான் இருக்கலாம். எனக்கு என்ன பொறுத்தளவுக்கு ஒரு இதில் ஒரு பத்து பேரில் ரெண்டு பேர் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணால் கூட அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால தான் நான் அதை சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் தயிர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி ஃப்ரெஷ்ஷாக போட்டு சாப்பிடும்போது இருக்கக்கூடிய ஒரு டேஸ்ட்டும் நம்ம ரெண்டு மூணு நாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அன்னைக்கு அன்னைக்கு தயிர் அன்னைக்கு அன்னைக்கு ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது, குட் ஃபார் ஹெல்த். ஸோ அதனால் நீங்கள் தயிர் ட்ரை பண்ணிங்கன்னா ரெண்டு மூணு நாளைக்கு போட்டு வச்சு அப்படி சாப்பிடாதீங்க. ஒரு அன்னைக்கு அன்னைக்கு ஒரு பேக்கெட் பால்னால் அன்னைக்கு தயிர் அன்னைக்கு முடிச்சிடுங்க. ஒரு வேளை எக்ஸ்ட்ரா இருந்தால் காலையில் மோர் அடித்து வச்சு குடிச்சிடுங்க. அது டீ காஃபி மெயினாக அவாய்ட் பண்ணுங்க. நான் நிறைய குடிக்கிறேன், நானே சொல்லக்கூடாது இதை, இருந்தாலும் நான் சொல்கிறேன். டீ காஃபியை வந்து நம்ம எவ்வளோ அவாய்ட் பண்ணுறோமோ நல்லது. அதுக்கு பதிலாக மோர் மாற்றி குடிக்கலாம். அதேமாதிரி எம்டி ஸ்டமக்கெல்லாம் மோர் குடிக்கக்கூடாதுன்னு ஒரு சொல்கிறாங்க, அது எனக்கு சரியாக தெரியல, அது என்ன கதைன்னுட்டு. அதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோ நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் சொல்லிவிட்டு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நெக்ஸ்ட் பதிவில் உங்களுக்கு ஏதாவது டிப் வேணாலும் நான் தாராளமாக சொல்கிறேன்.
சின்ன சின்ன டிப்பாக இருந்தாலும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுக்கு நமக்கு கொஞ்சம் கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருக்கும் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். சரியா? Anyway, take care and bye bye, tata. இன்னொரு வீடியோவில் இன்னொரு டைம் சந்திக்கலாம். பாய்.